பண்டிகை, அதுவும் கிறிஸ்துமஸ் நெருங்கிவிட்டது. இன்று இருபத்தி மூன்று என்றால் நாளை இருபத்தி நான்கு, அதுக்கு அடுத்த நாள் கிறிஸ்துமஸ்.
ம்
ஆகவே இந்த பண்டிகை கொண்டாட்டங்களில் மக்கள் ஈடுபடுவதற்கான ஆயத்தங்களில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ம் மும்முரங்க. வடக்கு போயிருந்த நேரம் மன்னார், அதே மாதிரி யாழ்ப்பாணமும் சென்றிருந்த நவா. இரண்டு இடங்களிலுமே மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் தான் இரண்டு இடங்களும்.
உம்
நீங்கள் சொன்னது போன்று மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது.
கொழும்பிலும் அப்படித்தான். ஆனால் பொருட்களுடைய விலைகள் அதிகமாக இருப்பதாக மக்கள் மத்தியில் ஒரு விதமான கவலை இருக்கிறது.
ம்
ஏனென்றால் தேவைகள் அதிகம் இருக்கின்றன, அதை செய்ய புறப்படும் போது அதற்கான செலவு அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. எனவே அது சம்பந்தமான விடயங்களில் கவனம் எடுக்கப்பட வேண்டும், உரிய அதிகாரிகள் உரிய தரப்பினர் என்ற வேண்டுகோள் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே நாங்கள் பண்டிகை எப்படியுமே கொண்டாடுவோம்.
ம் அதே மாதிரி வாகன போக்குவரத்து சாரதிகளுக்கும் போலீசாரால் அறிவிப்புகள் வழங்கப்பட்டு விடுக்கப்பட்டிருக்கிறது.
சந்தோஷமான ம்
பத்திரமாக பயணமாக பா நீங்க போக்குவரத்துகளில் மேற்கொள்ளுங்கள், பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது இந்த வார இறுதி நாளில் சனி பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து ஹட்டன் மல்லிகை பூச்சந்தியில் இடம்பெற்றிருந்தது.
ம் ம் ஆமாம் ஆமாம்
எனவே மது போதையில் வாகனங்களை செலுத்த வேண்டாம். அதிகமான விபத்துக்கள் பதிவாகின்ற காலம் இது.
ஆமாம். அது மட்டுமில்லாமல் இனி வருகின்ற நாட்களில் வாகனங்களை செலுத்துகின்ற சாரதிகள் சம்பந்தமாக போதுமான அளவு கவனம் செலுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது விதிமுறைகளை மீறுகிறார்களா, பின்பற்றுகிறார்களா உள்ளிட்ட அனைத்தையும் கவனிக்க தயாராக இருக்கிறார்களாம்.
ம்
பிழை இழைக்கின்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ஓட தோணுது, ஓட தோணுது, யோசிக்க தோணுது, ஆச்சரியப்பட வைக்குது, அதிசயப்பட வைக்குது. பதினெட்டு கோடி கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம் பதினெட்டாயிரம் கோடி என்றா கோடியில திருமணமா?
ம் பதினெட்டாயிரம் கோடி கேட்டா
நீ உலக பணக்காரர்கள் பட்டியல்ல ரெண்டாம் இடத்துல இருக்கிறவரண்டா நீ இருக்கிறாருன்னா நீ அவர் செய்வார் தானே, அவர்கிட்ட காசு இருக்கு, ஆனா அவர் நினைச்சா செய்யலாம்.
ஓ இரண்டாம் இடத்துல இலோன் மஸ்க்கு அடுத்ததா இருக்கிறார். ம் ம் Jeff, mister Jeff.
Mister mister Jeff அவர்கள் நினைச்சிட்டார், ஜெஃப் பெசோஸ் அவருடைய பேர், அவர் நினைச்சிட்டார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். இப்ப திருமணத்தை நடத்த போறார்.
ம் அவருக்கு வயது அறுபது.
அறுபது.
தன் நீண்ட நாள் காதலியாம் தொலைக்காட்சி பிரபலம், அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி நான்கு.
ஆகவே இவருடைய திருமணம் நடைபெறப் போகிறது, மிகவும் கோலாகலமாக பிரம்மாண்டமாக நடைபெறப் போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, வாழ்த்துகள் என்ன?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீண்ட காலம் வாழுங்கள், சந்தோஷமா வாழுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நேரங்கால எட்டு மணி பத்து நிமிடம்.
அதாவது இப்படி இப்படி சொல்லுவோம் நாங்கள், அதாவது அறுநூறு மில்லியன் டாலர் அறுநூறு மில்லியன் டாலர் செலவு, அறுநூறு மில்லியன் டாலர் செலவு.
ம் ம் அதான் என்ன.
ஓகே.
இதற்கு முதல் அம்பானி தந்த மகனுக்கு வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் டாலர்.
ம் ம்
அதுல இப்ப அதுக்கு அடுத்தபடியா இவர் கொஞ்சம் கூடி இருக்கு இவர்.
ஆ இல்லை, யோசிச்சு பார்த்துருப்பார் அம்பானியோட திருமணம் அப்படின்னா நான் என்ன மாதிரி செய்யணுமா விளையாட்டான்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறார்.
அதுதானே. ம்
ஆகவே இவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். என்ன ஏன்னா முகேஷ் அம்பானியுடைய மகனுக்கு அவர் அவருடைய செலவில் இந்திய பெறுமதியில் ஐயாயிரம் கோடி.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா. அவர் ஆமாம் ஆமாம் இந்தியர்.
ஓ இந்திய பெறுமதியில் ஐயாயிரம் கோடி செலவில் அவர் திருமணத்தை செய்து வைத்தார். இப்போ இவரை பார்த்தீங்களாண்டா, இவர் கடும் செலவில், அதாவது அறுநூறு மில்லியன் டாலர்ஸ் பெறுமதியிலே இவர் திருமணத்தை நடத்த தண்ட தண்ட கல்யாணத்தை தானே நடத்துறார்.
பா
ஓகே.
ம் இதற்கு முதல் அவர் ஒரு திருமணம் முடித்திருந்தார். இது இரண்டாவது திருமணம்.
ம்
சார், இப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த நுளம்பு தொல்லைகள் அதிகமாக காணப்படுகிறது வடக்கில்.
ம் ம்
பகல்ல இரவுல நுளம்பு கடிக்கிறத பார்த்துருக்கீங்க. பகல்ல அப்ப பகல் பகல்ல உங்களை அப்படியே சுற்றி வளைத்து அதிகமான நுளம்புகள் அதிகமாக மக்களும் சொல்லுகிறார்.
ம் ம்
இந்த வெள்ளத்துக்கு பிறகுதான் இப்படி நுளம்பு அதிகமாக பெருகியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
மன்னார்லையும் யாழ்ப்பாணத்திலையும் அதிகமான நுளம்பு தொல்லை.
பொதுவாக அந்த மரங்கள் அதிகமாக இருக்கிறதால அங்கே பொதுவாகவே நுளம்புகள் இருக்கும்.
உம்
இப்போ அந்த இந்த மழை வெள்ளத்துக்கு பிறகு அதிகமாக இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது.
ஆனால் அவர்கள் பழகி விட்டார்கள் நவா, அவர்கள் பழகி விட்டார்கள்.
ம்
ஆனால் நாங்கள் சொன்னோம் அடிக்கடி பாதுகாப்பாக இருங்க, ரேடியோலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், டெங்கு நோய் டெங்கு நுழம்பெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு சர்வ இசைவாக்கம் அடைந்து விட்டார்கள்.
ம்
அது கொஞ்சம் வேப்ப இலைகளை அப்படி எடுத்து எரித்து விட்டால் கொஞ்ச நேரத்தால போயிடும். அது அப்படியே பழகி இருக்கிறாங்க.
ம் அதை நாங்கள் ரொம்ப பயந்து சொல்றதை சர்வ சாதாரணமாக சொல்லுவார்கள்.
நாங்க அதுதான்.
சரி, இப்போ நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் சுவாரஸ்யமாக சொல்லிட்டு இருப்போம் தானே, பல பல விடயங்களை. இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்த வேலை, ஆனால் எங்கட நாட்டில் இல்லை, இது கொலம்பியாவில் ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்.
ஓ புகை பிடிப்பது உடலுக்கு தீங்கு, புற்றுநோய், பல்வேறுபட்ட நோய்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லி அந்த புகைத்தலுக்கான அந்த பெட்டி இருக்குத்தானே, அந்த பாக்ஸ்லயே போட்டிருப்பாங்க.
கேடு. ஆமாம். ஓ, போட்டிருக்க படத்தை பார்த்தா யாராவது வாங்கி பொக்கெட்டில் வைக்க முடியுமா? ஆனால் அதை கூட வாங்கி நெஞ்சிலேயே இந்த பொக்கெட்டில் வச்சுக்கிறோம்
கெத்தா கெத்தா வச்சுட்டு, அதாவது வச்சா ஒரு கெத்தண்டு அப்படி ஒரு பாக்ஸை வேண்டி அப்படி வச்சுட்டு அப்படியே புகை பிடிச்சு கொண்டு இருப்பாங்க.
நினைக்கிறாங்க. ம் அது சரியான பிழையான விஷயம்.
ஓ
அது கேடு என்பது புகை பிடிக்கிறவருக்கு மட்டுமே அல்ல, அருகில் இருப்பவருக்கு எல்லாருக்குமாகவே.
ம் எல்லாருக்கும் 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 அந்த புகை வந்து உள்ளே சென்று பல்வேறுபட்ட நோய்களை எங்களுக்கு உண்டாக்கும், உயிரிழப்புக்கு உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய இதுதான் அது.
ம்
என்ன புகை என்பது, புகைப்பிடிப்பது.
ஆமாம் ஆமாம். இப்போ என்ன சம்பவம் என்றால், கொலம்பிய நாட்டில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு எம்பி.
ம் அதுவும் பெண் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியாக வெற்றி நாடாளுமன்றத்துக்கு சென்றிருந்தார்.
ம்
இப்போது நாடாளுமன்ற அவையின் போது உள்ளுக்கு உள்ளுக்கே புகைப்பிடித்து அந்த புகையை விட்ட வீடியோ அந்த சிசிடிவி கேமரால அப்படியே பதிவாகப்பட்டு அது வெளியே வந்து சமூக வலைத்தளங்களிலே ட்ரெண்டிங் ஆகி இருக்கிறது.
ம் ஓ ம் ம் ஆ அதுவும் என்னன்னா சுகாதாரம் தொடர்பான ஒரு விவாதம் நடக்கும்போது ஓ
இப்ப விவாதம் நடந்து கொண்டு இருக்கு. நம்ம பாத்தீங்க வீடியோ பாத்தீங்களா எப்படி டக்குண்டு புகையை அப்படி அதுல இதண்டு டக்குண்டு புகையை விடுறா.
ம் ஓ சுகாதாரம் சம்பந்தமான ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு எடுத்து புகைத்து விட்டு, அதுவும் புகை வாயால வேற தானே, அதையும் டக்குன்னு சொன்ன வெளியில விட்டுட்டு டக்குன்னு வேற வேலையை செய்யற மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ ஓ
ஆனால் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கேமரால அது பதிவாயிட்டுது. இப்போ அந்த வீடியோ வைரலா எல்லாட்டையும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காட்டு தீ போல இப்ப பரவி கொண்டிருக்கு.
ஓ
அப்ப சபாநாயகரிடமும் நாட்டு மக்களிடமும் அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
ம் கதி அவர்கள்.
கத்தி ஜிமினோ.
ஓ சரி, இப்படி நீங்கள் செய்யப்படாத கதி ஜீவனோ, நீங்கள் செய்த சரியான பிள்ளையான விஷயம்.
இது வந்து கொலம்பியாவில் நடந்திருக்கு. என்ன சரி.
சரி.